அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறுகதை முதியோர் இல்லம். அதிகாலை நேரம், காற்று சில்லென்று வீசிக்கொண்டிருந்தது. அட்சயா பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தாள். உள்ளறையிலிருந்து அப்பா புறப்படவில்லையா என்று கேட்டார். அட்சயாவிற்கு அன்று பிறந்த நாள். பிறந்த நாளை முதியோர் இல்லத்தில் கொண்டாடுவதாக திட்டமிட்டிருந்தாள். அதற்கான பயணத்தை தொடர்ந்தாள். பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் பேருந்து வானொலியில் தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு என்ற கண்ணதாசன் பாடல் வரிகளில் தன்னை லயித்து கொண்டிருந்த நேரத்தில் முதியோர் இல்ல வாசலில் பேருந்து நிறுத்தப்பட்டது. பேருந்து நிறுத்தத்தில் இருந்து முதியோர் இல்லத்திற்கு நுழைகின்ற போது ஒரு முதியவர் கேட்டின் அருகே நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்து அப்பா என்று அழைத்தாள். பேசியவாறே இருவரும் இல்லத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த இல்லத்திற்குள் நுழையும் போது அங்குள்ள தொலைக்காட்சி பெட்டியில் ஆரம்பமே இப்பத்தான்னு நினைப்போம், அதில் இருபதென்ன அறுபதென்னடா, ஆறு மாச பிள்ளைய போல் சிரிப்போம் என்ற பாடலை அங்குள்ள முதியோர்கள் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளின் நினைவில் மூழ்கிய ஒரு தாயின் நினைவுகள் அசை போடத் தொடங்கின. நீ குழந்தையாக இருக்கும்போதே உன்னை சீராட்டி பாராட்டி வளர்த்தேன். பள்ளி பருவம் வந்ததும் பள்ளியில் சேர்த்தேன். பிறகு கல்லூரியில் சே கல்லூரியில் சேர்த்தேன். வேலைக்கு அனுப்பி வேலை வாங்கி கொடுத்தேன். திருமணமும் செய்து வைத்தேன். இதற்கெல்லாம் ஒரு தாயின் கடமை நான் செய்தேன். உனக்கு மணமகளை தேடி தந்தேன். நீயோ எனக்கு முதியோர் இல்லத்தை தேடி தந்து விட்டாய். காசிருந்தால் எல்லாவற்றிலையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது தாயின் அன்பு. நீ நடக்க தெரியாத வயதில் உன்னை நடை பழக்கினேன். நீ தடுமாறி விழுகின்ற போது உன்னை தூக்கி நிறுத்தியது என் கைகள். நான் தள்ளாடும் வயதில் இருக்கிறேன். நீயோ என்னை தூக்கிவிடவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன் அருகில் எனக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கலாம். என்னை முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டாயே என்று அந்த தாயின் மனம் தவித்து விம்மிக் கொண்டிருந்த நேரத்தில் அம்மா என்றாள் அட்சயா. அழுது கொண்டிருந்த அந்த தாயம்மாளை தன் மார்போடு அணைத்து கொண்டு ஏன் அழுகிறீர்கள் அம்மா என்றாள். ஒன்றுமில்லை என்று கூறினாள் தாயம்மாள். இந்தாங்க இனிப்பு எடுத்துக்கோங்க அம்மா, இன்றைக்கு எனக்கு பிறந்த நாள். அங்குள்ள முதியவர்களுக்கு அட்சயா இனிப்புகள் வழங்க சென்றவுடன் மீண்டும் தாயம்மாளின் நினைவுகள் தன் மகனை நோக்கி சென்றது.
நினைவிருக்கிறதா? நீ கல்லூரி படிப்பு படித்து கொண்டிருந்தாய். நான் கழனியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். கல்லூரி கட்டணம் கட்ட வேண்டும் நானோ என் காதணியை கழட்டி கொடுத்தேன். நான் பல நாள் பட்டினி கிடந்து பார்போற்றும் நாயகனாக வளர்த்தேன். உன்னை கருவில் சுமந்தபோது எட்டி உதைச்சு அது சந்தோஷமாக இருந்தது. நீ என் கருவறை சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தாய். உன் வீட்டு ஒரு அறையில் கூட எனக்கு ஒரு சிம்மாசனம் தேவையில்லை. உன் இதய சிம்மாசனத்தில் கூட நான் இல்லை என்ற ஏக்கத்தை கொடுத்தாயே என மீண்டும் விம்மி விம்மி அழுதாள் தாயம்மா. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையொரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே என்று தாலாட்டு பாடியவள் நான். ஆனா கடைசியில நீராட்டிற்கு கூட நீ என்னுடன் இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, மாதா பிதா குரு முன்னறி தெய்வங்கள். ஆம், அதனால்தான் கோயில் வாசலில் முதியோர்கள் அமர்ந்திருக்கிறார்களோ. அந்த தாயின் மனம் தவியாய் தவித்தது. நீ கேட்காமலேயே உனக்கு என்ன பிடிக்கும் என்று நான் உன் தேவையை அறிந்து செய்யவே எல்லா வேலைகளும் நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். உன்னை உனக்கு முதியோர் இல்லம் வேண்டுமா என்று. மீண்டும் இல்லத்தில் கண்ணதாசன் பாடல் வரிகள் தொலைக்காட்சியில் ஒலித்துக் கொண்டிருந்தது. கன்றின் குரலும் கன்னி தமிழும் பேசும் வார்த்தை அம்மா அம்மா. எனக்கு இங்கு எந்த குறையும் இல்லை, நீ இல்லை என்ற குறையை தவிர. உன் உதிரத்தை என் உதிரத்தை பாலாக்கி உனக்கு கொடுத்தேன், நடை பழக்கினேன், நீ தள்ளாடி விழும்போது தூக்கி நிறுத்தினேன், உன் உன் சுவையறிந்து உணவு ஊட்டினேன். இதே நினப்புல நான் வாழ்ந்து என் வாழ்க்கையை முடிந்துவிடும். உன்னோட வீட்டிற்கு அன்னை இல்லம்னு பேர் வச்சிருக்கேன். உன் அம்மா அனாதை இல்லத்தில் இருக்கேன். இருபது வருட காலத்திற்கு பிறகு உனக்கு இதே நிலை வரக்கூடாது என்று இந்த தாய் மனம் ஏங்குது. அப்போ ஆறுதல் சொல்ல இந்த தாய் இருக்க மாட்டா. இந்த தாய் மனம் ஏங்குது. எனவே அதே நிலை வராமல் பார்த்துக்கொள் என்றது வெள்ளந்தியான அந்த தாயின் மனம். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்ற பழமொழியிலே அந்த தாய் நிரூபித்தாள். என்னம்மா ஏதோ யோசனையில் இருக்கீங்க என்றாள் அச்சையா. ஒன்றும் இல்லம்மா, எனது கடந்த கால நினைவுகளை நினைச்சு பார்த்தேன். இந்தாங்கம்மா புடவை இனிப்புகள் வாங்கிக்கங்க அம்மா. கண்ணீர் மல்க அதை வாங்கி கொண்டாள் கையில் அந்த தாய். ஒரு பெண்ணின் வலி ஒரு பெண்ணிற்கு தெரியும், வருத்தப்படாதீங்க அம்மா, நான் உங்களை வந்து பார்த்து கொள்கிறேன் என்றாள். அச்சையா பேருந்தில் ஏறியவள் காதில் விழுந்தது பேருந்து வானொலியில் பாடிய பாடல். அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயின்றி வேறொன்று ஏது, பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா. பாடலை கேட்டுக்கொண்டே கனத்த இதயத்துடன் சென்றாள் அச்சையா.
இந்த சிறுகதை என் மனதில் உதித்த சிந்தனைகளை உங்கள் முன் வடித்திருக்கின்றேன். இன்றைக்கு சமுதாயத்தில் பரவலாக நிலவிக் கொண்டிருப்பது இந்த முதியோர் இல்லங்கள். அதை மாற்ற வேண்டும், இளைய தலைமுறைகள் நினைத்தால் மாற்றலாம் என்ற நம்பிக்கையில் இந்த சிறுகதையை உங்களுடன் பகிர்ந்துள்ளேன். ஏனென்றால் எல்லா உறவுகளை காட்டிலும் மிகச்சிறந்த உறவு என்பது தாயின் உறவு. அந்த தாயின் மனதை தவிக்க விடாமல் பெற்ற பிள்ளைகள் தன்னுடனே வைத்து காப்பார்களாக என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.